தூங்குடா.
சுகாஸ், சுகாஸுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வருங்க, மிகப்பெரிய சர்ப்ரைஸ்.
நான் இப்படியே
பல வருஷமா கேட்டுட்டே இருந்துச்சு.
ஏடா இப்படி எப்படி எப்படி வாழ்க்கையே படுத்திருக்கிறேன்டா.
எவ்வளவு அழகா இருக்குது.
மாம்பாய் நாட்ட டேய், மாம்பாய் நாட்டு சின்ன
ஆதிரன் குட்டியாட்ட குழந்தை குட்டியாவும் தள்ளிக்கு வா.
அக்கட வந்துட்டு அம்மா இது போட்டோ எடுக்குது. நாய் முடிச்சு பார்க்கறாவ.
சுகாஸ் குட்டி ரொம்ப வருஷமா நாய்க்குட்டி வேணும்
அப்படியே
ஓடு வந்துச்சு, ஓடு வந்துச்சு.
நாய்க்குட்டி வேணும்னு கேட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க தாத்தா கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
போறேனாமா. ஆ போறேனாமா.
சுகாஸ் குட்டிக்கு ஒரே ஹாப்பி. இப்போ பால் வாங்குற கடைக்கு போயிட்டாங்க. அதுக்குள்ள பார்த்தோன்னே
எங்கடா வரேன்?
அது பாரு
எங்க வருவேன்?
எப்படி இருக்குது பாருங்க. பாண்டா கரடி வேற.
ஏ ஏ ஏ
ஐயோ பயக்குது, நடுங்குது.
புடி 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 புடி.
ஊருக்கு எடுத்துட்டு போக போறோம். எங்க அம்மா என்ன சொல்லுவது இல்லை.
Low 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 low
புதுசா எங்கடா கூட்டிட்டு வந்தீங்கன்னு பாக்குது பாவம்.
low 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 low.
வந்துச்சு,
ம் சோறு வேணும்னு சொல்லுச்சா?
கொஞ்சம் வந்துச்சு.
கொஞ்சம் கிட்சா
இது மாதிரி என் அம்மா, அது அம்மா, அம்மா வந்து இது
நீ எங்களை மாதிரி அம்மா. நான் அம்மாவாமா, அது ஆராதனாவாமா, அது மா ஆராதனா மாற அது அம்மா.
அந்த மாதிரி
ஆ
எங்க அம்மா மாதிரி இது மாதிரி அம்மா.
அவங்க அம்மா மாதிரி இருக்குதா அது? சரி, அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு போயிரு.
ஏ
எப்படி படுத்துக்கிறாங்க பாரு.
எப்படி சூப்பரா இருக்குது பாரு. நான் பேசக்கூடாதாமா, அந்தால திரும்பி திரும்பி படுத்துக்கிறது. தலை திருப்பி திருப்பி. முழி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஒரு கண்ணு
போறீங்க ஊருக்கு? ஊருக்கு போறியா?
ஊரு ஊரு
என்ன சின்னவாயா?
இங்க இங்கேயே விட்டுட்டு போயிடலாமாம்மா?
அம்மா ஊரு.
இங்க ஆயா பார்த்துக்கும்லோ.
பாவு நானும் போறேன். அந்த மாதிரி
நீ பார்க்க முடியாது, ஆயா பார்த்துக்கும்.
எப்படி படுத்துக்கிறான்னு பாரு.
அண்ணா
முடியை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அந்த முடியை பாருங்க, சைடு பார்வை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அழகா இருக்குது.
ஆளுகள் பாரு எப்படி படுத்துக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லுங்க.
டாக்டர் நாய்,
ஆண் நாய்.
அந்த நாய்,
இந்த குல்ட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
நாய் நாய் நாய்.
நீ என்ன பேர்? நான் சொல்ல மாட்டேனே.
டைகர்.
என்ன பேர் வைக்கலான்னு கேட்டால் ஆராதனா பார்த்தே சுகாஸ் நாயாம்மா நாயின்னு வைக்கிறதாம்மா பேர்.
குட்டி நாய்,
பால் வாங்கிட்டு வந்துட்டியா?
குட்டி நாய், குட்டி நாய்.
அமௌண்ட்டை வச்சுட்டு நல்லா கையை தேய்ச்சி கழுவு, பால் ஊற்றி வச்சுட்டு.
அம்மா அம்மா குட்டி நாய், குட்டி.
ஆ குட்டி நாய் அப்படின்னு பேர் வைக்கலாமா? நீங்கள் சொல்லுங்கள் என்ன பேர் வைக்கலாம் இந்த குளுட்டிக்கு?
ஒன்னு
சுகாஸ் ஹாப்பியா? பயங்கர ஹாப்பி. அப்படியே வாக்கணும் சுகாஸோட ரியாக்ஷனை நான் கேப்சர் பண்ண மாதிரி விட்டேன். ஏ சுகாஸ், பல வருஷம் கனவு அப்படிங்கிறியா? இவங்க ஒன்று பரட்டை தலை போட்டு வந்துடுவாங்க, ஜடவலையெல்லாம் கழட்டி வீசிட்டு.
நாளை ஊரு எடுத்து ஊடா எடுத்து போறா.
ஊருக்கு வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும்.
ஆஹா பாவு
எதில் ஊற்றி வைக்கிறது சுகாஸ்?
தட்டு தட்டு பால் ஊத்தி
பெரியம்மா பாருங்க, காலையிலே தண்ணி வந்துச்சு எல்லாம் பிடிச்சி ஊற்றிக்கிட்டு ஃபுல்லாக நல்லா துவைச்சி க்ளீனாக காய போட்டு எங்கள் பெரியப்பா குளிச்சு விட்டுட்டு எங்கள் பெரியம்மாவும் குளிச்சுட்டு.
பார்க்கல
பாலுக்கு உப்பு போட்டா கொடுக்கணும்,
ம் உப்பு போடவே கூடாது, எதுவுமே போடக்கூடாது, அமைதியாக இரு நீ.
சக்கரை போட்டு கொடுக்கணும். இது வந்துச்சு.
கொஞ்சமாக ஊற்றி வைங்க, அப்புறம் அது குடிக்குதான்னு பார்க்கலாம்.
ஜில்லுன்னு இருக்குதுமா, ஜில்லுன்னு இருந்தா குடிக்காது.
ஆமாம், இங்கே வா, இங்கே வா, நீ எடுக்க கையை கழுவாம இங்கே வா.
எப்படி?
ஃபர்ஸ்ட் இங்கே வா, பெரியம்மா எடுத்துட்டு வந்து நீ உட்கார் அமைதியா. ஆ வாயப்பாரு வாயப்பாரு, அங்கே பாரு. ஆ திறக்கிறத ஒரு கண்ணுக்கு மட்டும் பார்த்தியா சுகாஸ்? சேடை. ம் உன்னை பா உன்னை பார்க்கறது பாரு, அங்கே பாரு பாரு, பாண்டா கரடி மாதிரி நல்லா படுத்துட்டு.
உனக்கு கரு ரோட்ல தான் நிறைய குட்டி நாய் இருந்துச்சு பார்த்தேன், அங்க இருந்து எடுத்துட்டு வந்திருக்கும் போல.
ம் அது யாராவது ஒன்று வந்து விட்டுருப்பாங்க.
அப்புறம் இது
இது யாரோ வீட்டிலேருந்து தானே எடுத்து வந்தேன்னு சொன்னாங்க.
இங்க இட்டு வந்துச்சு, இங்க இட்டு வாங்கி
அட்டா பப்பி அப்படின்னு சொன்னோன்னே எங்க வரு, பா பா பா.
வா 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 வா. நான் பதுக்க
ம் இதுக்கு என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
நாய்
நான் இல்லை, அத அப்படி வைக்கக்கூடாது, பேர் வைக்கணும்ல.
குட்டி நாய் குட்டி நாய் குட்டி நாய்.
ஆ சரி, ஊற்றி வைங்க சுகாஸ்.
பை
மிகப்பெரிய ஒரு சுரங்கத்திலிருந்து எடுப்போம். என்னங்க
இதுவா இந்தாங்க கொண்டு போய் உங்களுக்கு இருக்கும் அரை கொண்டு போய் வச்சுக்கோங்கல்ல.
இரு, இதை இதை தூக்கிட்டு ஊரை விட்டு காலி பண்ணி போறீங்களா? ஆ பரவாயில்ல இருங்க, போகாதீங்க.
ஆங்க ஊரு என்ன ஊரை விட்டு போக சொல்றாங்க. அப்ப நாங்க எடுத்துட்டு போகாத என்ன பண்றதுங்கல்ல, எல்லாம் கொண்டு போய் தானே ஆகணுங்க.
அட போக வேண்டாம், வைங்க வைங்க. இது எதுக்கு எடுக்கிறீங்க?
வேண்டாம் வேண்டாங்க, எங்களை தாட்டி விடுறாங்க. நீங்க ஊரை விட்டு போங்க, நீங்க இங்க இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. நான் போயிட்டு வர்றேங்க.
இது இத்து போனதெல்லாம் இருக்க மாட்டேங்குதுங்க.
இந்த பையெல்லாம் பாரு எப்படி பிஞ்ச பைய கொடுக்குறாங்க, நல்ல பைய கூட கொடுக்கலீங்க, பிஞ்சு போன பைய கொடுக்குறாங்களே. இதெல்லாம் நியாயங்களா?
ஐயோ பெரியம்மாவோட காமெடியாகு.
அந்த பாய
ஓ பழைய வாட்டர் பாட்டிலு, பழைய மூடி,
எல்லாம் கிடக்குதுன்னு தெரியும்.
இது என்னது?
விளக்கு விளக்கு அங்கே விளக்கு,
ஓ இங்க பாத்துங்க ஸ்டார் விளக்கு.
ஒரு தட்டை மாதிரி இருக்கும் பப்பிக்கு. ஏன் சுகாஸ்?
தப்பு வெள்ளையும்
அந்த காசு பலூன் காயில பாத்தீங்களா?
சுகாஷ், அங்க உங்க ஆயா வீட்டுல சின்ன கப்பாட்டு இருந்தா வேஸ்ட் கப் எடுத்துட்டு வாப்பா.
அது வேஷம் கிடக்குது.
ஏய் இங்க இருக்கு.
ஆ அதை அதை ஊற்று.
ஆ அது கழுவு, அதை இங்கே ஓட்ட வேண்டாம்.
இங்கே ஓட்டையா
ஏ உன் ஆயா வீட்டில் இருந்துச்சுன்னு எடுத்துட்டு வா. வேஸ்ட் கப்பான்னு கேட்டு எடுத்துட்டு வா.
இல்லை சுரேஷையா? இந்த இல்லை. நல்ல குண்டாத்தா, நல்ல குண்டாத்தா.
இதா இதா.
இந்த உடஞ்சிருச்சு.
இங்கே உழுவன்னா
அட உடஞ்சிருச்சுங்க. ஏனுங்க இது போன டப்பா வச்சுட்டீங்க வாருங்க.
எது நம்ம
இப்படி கொடுமை பண்றீங்க.
ஆ எங்கே போய் போய் இன்னொன்று கடந்து அது எங்கேயும் காண தெரியவே மாட்டேங்குது.
இவரு வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. பாலை குடிப்பாரோ இல்லை ஏமாத்துவாரோ தெரியல.
புதுசு ஒன்று வைக்கிறீங்க, எங்கேயும் தெரிய மாட்டேங்குது. நாய் பிடிச்சி நாக்குட்டி எல்லாம் ஆ வந்துண்ணா பீடியா எடுத்துட்டு இருக்கிறீங்களா? நாயை கொண்டு வந்து விட்டுட்டு பீடியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க நாய்க்குட்டியை. ஏங்க பாரு, நாய்க்குட்டி சின்ன நாய்க்குட்டி பீடியை பண்ணுங்கிறாங்க பாரு.
பீடியாவாம பீடியா.
நீ நீ மட்டும் நீ.
ம் என்ன சுகாஸ் குட்டி காணுமே.
நம்ம அப்பா கிட்ட பாரு.
ஓ மொச்ச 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 அழகா இருக்குதுல. ஏறாதுண்ணா இழைச்சி போயிருப்பேன் நம்ம தூக்கிட்டு வந்தோம்னாவே.
பப்பி கில்ட்டாடு
இந்த நாய்க்குட்டி மேலே குட்டி குட்டியே என்னமோ பூச்சியாட்டம் ஊறுது. செல்ல அது பேனா
பால் ஊற்றிட்டு அப்புறமேட்டு குடிச்சிட்டு அது பேனா குட்டி பிறந்த குட்டி போடுவாங்க.
இங்கே தப்பா அதில் எத்துமா தலை. ஆ கொண்டா
பிடிச்சிருக்கா அண்ணாக்கிட்டே?
கட் பண்ணு.
ம்
இது உடஞ்ச கப்புடா. ஏன்டா இங்கே பாரு, உடஞ்ச கப்பாவே கொண்டு வர.
அது அவ்வளோ தூரம் குடிக்காது. காட்டம்
அதெல்லாம் குடிச்சுக்கோ, குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. மூஞ்சி கிட்ட அடிக்கக்கூடாது. ஏய் வாங்க அடி.
கொடுங்க. மூஞ்சிட்டு வேணாங்க.
நாய்க்குட்டி வெளி, நாய்க்குட்டி வெளியே. அட பாவிகளா, ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏய் பார்த்தடு,
இங்கே மட்டும் மூஞ்சுக்கு வேணாங்க, மூஞ்சுக்கு வேணாங்க.
ஏடா
அது காற்றுக்கு பறக்குது கீழேயே. ஆ வேஸ்ட்டாக போகுது, வேஸ்ட்டாக காற்றுல பறக்குது.
போ போது குடிச்சு போட்டு பாலா தயிர் அது
என்னடா தயிராட்டம்
நல்லா பிச்சுப்பியா
கட் பண்ணி போய் ஊற்று சுகாஸ் கொஞ்சமா.
தயிர்
நீ பிய பிச்சு. அட பாவி, இது
ஆ போது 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 போது.
குடிக்கிட்டு
நல்லா தட்டுற
இல்லை உங்கள் அம்மா தான் குடிச்சாங்க.
குடி.
உங்கள் அப்பாவுக்கு நல்லா தட்டாம எப்படி?
குடிக்கிறாங்க
ஏ குடிக்க தெரியல, கிட்ட வைங்க. தட்டத்தை போட்டு இது வெட்டிட்டு இருக்குது.
எப்படி குடிக்கிறான்னு வர்றத
ஆ ஏய் சிந்தீர், அப்படி பண்ணாத.
அது தெரியுமா?
அத கீழே ஓட்டது பண்ணிட்டு இருக்குது பாரு.
அப்படி போடு
கமுத்துட்டுன்னு நினைக்கிறேன்.
குடிக்கோணும்.
அது குடிசை வரைக்கும் தெரிஞ்சு.
பால் மொச்சை அடிச்சு அதையும் குடிச்சு.
தட்டத்தை கடிக்கிறான் பாரு.
ம் ம் அது குடிச்சு பழக்கம் இல்லைல்ல. ம் ம்
தேக்கு சிவா முட்டில் கிடந்ததுவா.
நக்கடா அப்படியே
ஆடா நம்ம ரூம்பு போசல அங்கே இருந்தது
ஆ.
தட்டத்தை கடிக்குது,
மூணு குட்டி.
தெரில, அது குடிக்கிறக்கு.
தட்டத்தை கடிக்கிறான்.
ஆனா அந்த சொட்ட நாய் வந்து இருந்துட்டு இருந்தது.
அது.